ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இது சுகருக்கு போடுறது இன்சுலின். சுகருக்கு போடுறது இன்சுலின். இது பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கவங்களுக்கு போடக்கூடிய இன்சுலின் தான் இது. இது பார்த்தீங்கன்னா காலையில், மதியம், நைட்டு 3 நேரம் போட சொல்லியிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சுகர் 250 கிட்ட இருக்குது. கன்சீவாக இருக்கேன். ஸோ இப்போ அந்த ஊசி எப்படி போடலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகே, இதில் வந்து 4 ட்ராப் மட்டும் எடுக்கணும். ஊசியில் என்ன எடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஊசி வச்சு நம்ம இப்போ எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊசி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து இது வர நம்ம எடுத்துக்கலாம். 5 போட்டிருக்கு இல்லையா, இது வர நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம் ஊசியை. இது பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் மருந்து எடுத்துட்டேன். மருந்து பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட். ஓகே, 5 பாயிண்ட் இருக்குது, பட் 4 பாயிண்ட் எடுத்தாச்சு. 4 பாயிண்ட் வர மருந்து எடுத்தாச்சு. இந்த மருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம போட போகிறோம். எப்படி போட போகிறோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கையில் போட்டுக்கலாம், இல்லை தொடையில் போட்டுக்கலாம். பார்த்துக்கோங்க. இப்போ நான் கையில் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லுவேன். கையில் எப்படி போடணும், பெயினாக தான் இருக்கும், வலிக்கும், கொஞ்சம் வலிக்கும். பெட்டர் டேப்பு போடணும் நீங்கள். அவ்வளோதான். போட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி முடிச்சோம்னா கையில் போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். ஸோ இது நானே வீடியோ எடுத்ததுனால வீடியோ வந்து தெளிவாக வரல. ஆனால் தொடர்ந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. பேபி பாதிக்காது.